சிறகடிக்க ஆசை சீரியலில் கடந்த வாரம் குடும்பத்தினர் மத்தியில் வீண் செலவா, அத்தியாவசிய செலவா என்னும் விவாதம் நடந்தது. செல்வத்திற்கு பணம் கொடுக்க வேண்டாம் என்று மீனா ஏன் சொன்னார் என்பதை முத்து எப்படியும் புரிந்து கொள்வார். இந்த சண்டையை நீண்ட காலத்துக்கு இழுக்க வாய்ப்பில்லை. கணவன், மனைவிக்குள் வரும் பெரும்பாலான சண்டைகளின் வேலிடிட்டி ஒரு சில நாள்தான் என்பதற்கு ஏற்ப இந்த சீரியலில் மூன்று ஜோடிகளுக்கும் நடுவே இருக்கும் சண்டைகள் ஒரே நாளில் சரியாகிவிடும். முத்து மீனா சண்டையும் இன்றைய எபிசோடில் முடிவுக்கு வந்துவிட வாய்ப்புகள் அதிகம். இந்த வாரம் என்ன நடக்கும் என்பதற்கு முன்னோட்டமாக வெளியான ப்ரோமோவில், மீனா குடும்பத்திற்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. ரோகிணிக்கு மிகப்பெரிய பண நெருக்கடி ஏற்படுகிறது. அதை சரி செய்ய சிட்டியிடம் வட்டிக்கு பணம் கேட்கிறார். உடனே வட்டி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முத்துவை பழி வாங்க நினைக்கிறார். மீனாவின் தம்பி விஜயாவின் ஹேண்ட் பேக் திருடிய சிசிடிவி காட்சியை வீட்டில் இருப்பவர்களிடம் காட்ட வேண்டும் என்று சொல்கிறார். ரோகிணி ஒப்புக்கொள்கிறார். இதனை முத்துவும் மீனாவும் எப்படிச் சமாளிப்பார்கள்? ரோகிணியை பிளாக்மெயில் செய்பவர் மூலம் ஏதேனும் உண்மைகள் வெளிவருமா? இது இந்த வார எபிசோடுகளில் தெரியவரும். கார்த்திகை தீபம்: தீபாவை காட்டிக் கொடுத்த தாலி. தீபா விழுந்த இடத்தைச் சுற்றியுள்ள கிராமத்தை கார்த்திக் அடைகிறார். அவரின் போட்டோவை வைத்து அங்கு இருப்பவர்களிடம் விசாரிக்கிறார். தீபாவை காப்பாற்றிய அந்த பெண்ணின் கணவர் தீபாவின் தாலியை விற்க எடுத்துக்கொண்டு போகிறார். அப்போது அவரை இடைமறித்து கார்த்திக் தீபாவின் புகைப்படத்தைக் காட்டி இவரை பார்த்தீர்களா என்று கேட்க, அந்த நபர் பயந்து எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் அவர் அவசரமாகச் செல்கையில் தடுக்கி விழுந்து தீபாவின் தாலி கீழே விழுகிறது. அது பின்னர் கார்த்திக்கிடம் உண்மையை சொல்கிறார். கார்த்திக் அந்த நபரின் மனைவியிடம் நடந்ததைக் கேட்டு தெரிந்து கொண்டு தீபா அனுமதிக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனைக்கு விரைகிறார். மற்றொரு புறம் கீதா கொலை செய்து விட்டு வந்த நபரின் குடும்பத்தினர் கீதாவை பழி தீர்க்க தேடி வருகின்றனர். கீதாவை தேடும் கூட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் தீபா மருத்துவமனையில் சுயநினைவின்றி இருப்பதை பார்த்து, அது கீதா என்று தவறாக புரிந்து கொண்டு அவரை கொலை செய்ய தன் கூட்டத்தினரை கேட்கிறார். அவர்களும் விரைகின்றனர். இதன் மூலம் கடந்த வாரம் கதை நகர்ந்தது. என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கயல் திருமணம் நடக்குமா நடக்காதா? கயல் எழில் கல்யாணம் நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி கடந்த சில வாரங்களாக ரசிகர்களை பாடாய்படுத்துகிறது. ஒரு வழியாக பந்தக்கால் நடும் நிகழ்வு வரை வந்துவிட்டனர். இனி திருமண வரவேற்பு, கல்யாணம் என அடுத்தடுத்து கதை நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்திற்கான புரோமோவில் திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று பயத்தில் கயலின் அம்மா இருக்கிறார். கல்யாணம் ஆனவுடன் கயல் வீட்டை விட்டுச் சென்று விடுவார் என்ற வருத்தத்தில் மூர்த்தியின் மகள் இருக்கிறார். இப்படியாக புரோமோ முடிகிறது. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கண்டென்ட் புரோமோவில் வைத்திருக்கலாம் என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. கயல் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்படி குடும்பத்தினரை ஒன்று சேர்த்துவிட்டார். ஆனாலும் பெரியப்பா திருந்தின பாடவில்லை. இனி அவர்களும் தீபிகாவும் சேர்ந்து என்ன செய்யப் போகிறார்கள் என்று இந்த வாரம் எபிசோட்களில் தெரியும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லுக் செய்யவும்.